இப்போது ஐயா ஸ்டாலின் அவர்கள் 4.5 ஆண்டு ஆட்சி முடிச்சிருக்காங்க. 5 ஆண்டு நிறைவேற போகுது.
இது நடைபெறக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி ஒரு காட்சியாகத்தான் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சில நேரங்களில் மக்களினுடைய எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்றவாறு செயல்படுவதான ஒரு தோற்றம் அதிகமாக கொடுக்கப்படுகிறது.
இவங்க கொடுக்குறாங்களா இல்லை ஊடகங்கள் கொடுக்குறதா இல்லை மக்கள் கொடுக்குறாங்களா, யார் கொடுக்குறாங்க?
ஊடகம் அதுக்கு துணை போகிறது, பெரும்பாலான ஊடகங்கள்.
எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்குன்னு ஒன்று பாதாளத்துக்கு போயிடுச்சு அப்படின்னு ஒன்று இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இது நம்ம சொல்ல வேண்டியதில்லை. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய திரு வைகோ அவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய போதை அந்த வஸ்துக்களை தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதற்காக நான் நடைபயணம் செய்வேன் என்று சொல்கிறார். அவர் நடைபயணம் செய்வதே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இந்த ஆட்சியில போதை பொருள் அதிகமாக இருக்கிறது என்பதை காட்டுதான்.
தேர்தல் ஆணையம் வந்து SIR அப்படின்னு ஒன்று கொண்டு வந்திருந்தாங்க. இதன் மூலியமா பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் குறைந்தபட்சம் 70 லட்சத்துக்கும் மேற்பட்ட வாக்காளர்கள்லாம் வந்து நீக்கப்பட வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
SIR அந்த படிவத்தின்படி நீங்க வீடுகளுக்கு சென்று அந்த படிவத்தை கொடுக்கணும். புறம்போக்குகளில் இருக்கக்கூடிய மக்களை நீதிமன்றங்கள் அல்லது அரசு வருவாய்த்துறை அதிகாரிகள் வலுக்கட்டாயமாக வெளியேற்றுகிறார்கள். ஏறக்குறைய இது மாதிரி 10 லட்சம் குடும்பங்கள் புலம்பெயர்ந்திருக்கின்றன. நீங்க எந்த வீட்டில் போய் கொடுப்பீங்க?
தவெக கட்சி ஆரம்பிச்சு நிறைய விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தெரிஞ்சோ தெரியாம தோல்வியில முடியுதுன்னு சொல்லலாம்.
தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தவரை அவர்கள் வந்து மிகப்பெரிய கூட்டத்தை மட்டுமே கூட்டி அதன் மூலமாக மட்டுமே அதனுடைய தலைவரோ அல்லது மற்றவர்களோ கலந்து கொள்வார்கள். நாங்கள் மக்கள் சார்ந்த பிற நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்ய மாட்டோம் என்று கூறுவது என்பதே மக்களிலிருந்து அவர்கள் வேறுபட்டு இருக்கிறார்கள் என்பதுதான் பொருள். எனவே அவர்களுடைய பார்வை மாற்றப்பட வேண்டும்.
உலகெங்கும் வாழக்கூடிய தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல் நம்மோடு இணைந்திருப்பவர் தமிழக முற்போக்கு மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் மற்றும் தலைவர் ஐயா சக்திவேல் அவர்கள். வணக்கம் ஐயா, நல்லா இருக்கீங்களா ஐயா?
வணக்கம். மகிழ்ச்சி, நன்றாக இருக்கிறோம்.
தமிழ்நாட்டில் நம்ம எத்தனையோ தலைவர்களை பார்த்துருக்கோம், எத்தனையோ கட்சிகள் தொடங்கி அவங்க ஆட்சி புரிஞ்சிருக்காங்க. கிட்டத்தட்ட நீதி கட்சி, அதுக்கப்புறம் காங்கிரஸ், அப்புறம் திமுக, அப்புறம் அதிமுக, மறுபடியும் திமுக, பல்வேறு தலைவர்கள் ஆட்சி புரிஞ்சிருக்காங்க. இப்போது ஐயா ஸ்டாலின் அவர்கள் 4.5 ஆண்டு ஆட்சி முடிச்சிருக்காங்க. 5 ஆண்டு நிறைவேற போகுது. ஸ்டாலினுடைய ஆட்சி வந்து மக்கள் மத்தியில் எந்த மாதிரி வரவேற்பு பெற்று நினைக்கிறீங்க ஐயா?
இது நடைபெறக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி ஒரு காட்சியாகத்தான் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது ஒரு ஆட்சி மாதிரி நடைபெறுவதற்கான ஒரு முழுமையான ஆட்சி போல இல்லை. சில நேரங்களில் மக்களினுடைய எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்றவாறு செயல்படுவதான ஒரு தோற்றம் அதிகமாக கொடுக்கப்படுகிறது.
இவங்க கொடுக்குறாங்களா இல்லை ஊடகங்கள் கொடுக்குறதா இல்லை மக்கள் கொடுக்குறாங்களா, யார் கொடுக்குறாங்க?
அதாவது ஆட்சியாளர்கள் கொடுக்கிறார்கள், அது ஊடகத்தை துணை கொண்டு கொடுக்கிறார்கள்.
ஓகே.
அதான் ஊடகம் அதுக்கு துணை போகிறது. பெரும்பாலான ஊடகங்கள் அது துணை போகிறது என்பதுதான் உண்மை.
ம் ம் ம்
கடந்த தேர்தலில் வைத்த வாக்குறுதிகள் கூட பெரும்பாலான வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படவில்லை.
ஆமாம்.
குறிப்பாக நீங்கள் வந்து பல்வேறு வாக்குறுதிகள், குறிப்பாக சொன்ன வேலை வாய்ப்பு தான் முக்கியமானது.
வேலை வாய்ப்பு என்பது இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய வேலைவாய்ப்பற்ற தன்மை என்பது மிகப்பெரிய அளவில் இருக்கிறது. ஏறக்குறைய 1 கோடி பேர் படித்த இளைஞர்கள் எண்ணிக்கை வந்து பெரும்பாலானவர்கள் வந்து வேலையற்ற தன்மையாக இருக்கிறது.
ம், ம். கிருஷ்ணகிரியில் 52 பேர் வேலைக்கு பதிவு பண்ணுறதுக்கு ஆயிரக்கணக்கான பேர் திரண்டு நிற்கிறாங்க.
ஆமாம், உண்மை. இது வந்து கிருஷ்ணகிரி மட்டும் இல்லை, தமிழ்நாடு முழுவதும் இதுதான் நிலை. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு வளர்ச்சி அடைந்த மாநிலம்.
ம், ம், ம்.
இது என்னன்னு கேட்டிங்கன்னா, தமிழகத்தினுடைய உண்மையான அந்த நிலைகளுக்கு ஏற்ப இந்த பொருளாதார திட்டங்களை வடிவமைக்காமல் இருந்தது தான் காரணம்.
ம், ம்.
இந்த 5 ஆண்டுகளில் இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி ஏற்பட்ட உடனேயே இந்த தமிழ்நாட்டில் மேற்கொள்ளப்பட வேண்டிய ஒரு பொருளாதார பார்வை திட்டங்களை வைக்க ஒரு குழு அமைச்சர், பெரிய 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 அறிஞர்களாக வச்சு அந்த குழு கூடுனதுனா கூட தெரியல.
ம். இல்லை, நிறைய முதலீடுலாம் ஈர்த்துட்டு இருக்காங்கிறாரு. ஓகே.
அதுதான் நான் சொன்னேன், தோற்றம் அளிக்கப்படுகிறது.
ம்.
மிகப்பெரிய அளவில் ஒரு பொருளாதார மாற்றத்திற்கான ஒரு குழு அமைத்தார்கள். அதாவது உலகத்திலேயே சிறந்த அறிஞர்கள் எல்லாம், பொருளாதார அறிஞர்கள்லாம் வைத்து.
ம், ம்.
ஆனால் அந்த குழு கூடுனுச்சான்னு யாருக்குமே தெரியாது. அதேமாதிரி இப்போ நீங்கள் கேட்டீங்க பொருளாதார இது, இன்றைக்கு வந்து தமிழ்நாடு வளர்ச்சியடைந்த மாநிலம். இந்த திமுக ஆட்சியோ அதுக்கு முன்பு இருந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியோ கிடையாது.
ம்.
தமிழகத்தினுடைய தொழில் வளர்ச்சி என்பது கிட்டத்தட்ட 100 ஆண்டுகளாக இருக்கிறது. ஆங்கிலேயருடைய ஆட்சியில் 1911 ஆண்டு அந்த ஆண்டினுடைய அறிக்கை எடுத்து பார்த்தாலே தெரியும், தமிழகத்தினுடைய தொழில் வளர்ச்சி என்பது இந்தியாவினுடைய பிற மாநிலங்களை விட, அப்பொழுது இருந்த மாநிலங்களை விட மிகப்பெரிய அளவு வளர்ந்து விட்ட மாநிலமாக தான் இருந்துச்சு.
ம், ம்.
அது 100 ஆண்டு கால வளர்ச்சி. இந்த வரலாற்று ரீதியாக இதை பார்க்காத காரணத்தினால தான் ஒவ்வொரு திமுகவும் அண்ணா திமுகவும் ஒவ்வொரு முறையும் ஆட்சிக்கு வரும்போது எங்களால் தான் மிகப்பெரிய அளவு பொருளாதார வளர்ச்சி அடைந்தது என்று சொல்கிறார்கள்.
மாற்றி மாற்றி ஆண்டுட்டு.
இது கூட தோற்றம் தான்.
ம், ம்.
இப்போ நீங்கள் அது ஏற்றுக்கொள்வான், நீங்கள் அவர்கள் சொல்லுவதை, திராவிட முன்னேற்ற கழகம் சொல்வதை நம்ம ஏற்றுக்கொள்வோம். முன்னாடி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சொன்னதை கூட எடுத்துக்கிட்டோம். 3 லட்சம் கோடிக்கு மேலே நாங்கள் வந்து வெளிநாட்டு முதலீட்டை கொண்டு வந்தோம்னு சொன்னாங்க.
ஓகே.
உண்மையிலே அதாவது அதற்கான ஒப்பந்தங்கள் கையெழுத்திடப்பட்டதை தவிர உண்மையிலே வந்திருக்கக்கூடிய வெளிநாட்டு ஒப்பந்தங்கள் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா 50,000 கோடி கூட கிடையாது. அதே நிலை தான் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலும் இருக்கிறது.
ம், ம்.
திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் மிகப்பெரிய அளவில் வந்து வெளிநாட்டு முதலீடுகள் வந்ததாக சொல்கிறார்கள். ஆனால் வெளிநாட்டு முதலீடுகளுடைய அந்த உண்மையான களத்தில் இருக்கக்கூடியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடைசியில் இறுதியாக நிறைவேற்றப்படக்கூடிய அந்த வெளிநாட்டு முதலீடுகள்னு பார்த்தீங்கன்னா ஒரு 25 விழுக்காடு தான் இருக்கிறது.
ம்.
எனவே ஆட்சி வந்து அதை முழுமையாக கொண்டு வருவதற்கான முயற்சிகள் செய்ய வேண்டும். அது வெளிநாட்டு முதலீடுகள் அதிகமாக கொண்டு வரக்கூடிய காரணத்தினாலே தமிழ்நாட்டினுடைய பொருளாதார அந்த வளர்ச்சி அதிகமாக இருக்கிறது என்பதை காட்டலாமே தவிர, இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வேலை வாய்ப்பு அது நீக்கப்பட்டதா இன்னும் கிடையாது.
ம். ஓகே.
ஏனென்றால் இப்போ வெளிநாட்டு முதலீடுகள் என்பவை சேவை துறையில் தான் இருக்குது.
ம், ம்.
இன்னும் அதிக அதுக்கு அடுத்தது இரண்டாவது உற்பத்தி துறையில் இருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டினுடைய அடிப்படையாக இருக்கக்கூடியது ஏறக்குறைய 65 விழுக்காடு மக்கள் இன்றைக்கு விவசாயத்தை நம்பியிருக்கிறார்கள், கிராமப்புறத்தை நம்பியிருக்கிறார்கள்.
ம்.
எனவே விவசாயம் சார்ந்த, கிராமம் சார்ந்த அத்தகைய ஒரு தொழில் வளர்ச்சி மட்டுமே இந்த தமிழ்நாட்டில் வந்து வேலைவாய்ப்பு அற்ற தன்மையை நீக்கும்.
ஓகே.
அதற்காக நீங்கள் செய்யாமல் நீங்கள் வெளிநாட்டு முதலீட்டை கொண்டு எந்த இதில் கொண்டு வர்றீங்க? சேவை துறையிலையும் உற்பத்தி துறையிலையும் கொண்டு வர்றீங்க. அப்போ சேவை துறையிலும் உற்பத்தி துறையிலையும் கொண்டு வந்தால் அது தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏற்றது கிடையாது. எனவே தமிழ்நாட்டுக்கு மக்களுக்கு ஏற்ற முறையில் நீங்கள் ஒரு ஆட்சியை கொடுக்குறீர்களா என்பது தான் பார்க்கணும்.
ம், ம்.
இது வளர்ச்சி அடைங்கிறது என்பது தொடர்ந்து இப்போ நீங்கள் காமராஜர் ஆட்சியில் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு இரண்டாவது இடத்துல இருந்துச்சுன்னு சொல்லுவாங்க, பொருளாதார இடத்துல முதல் இடத்துல இருந்ததுன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் அப்படியே மாறி. அதனால் திமுக ஒன்று காமராஜனுடைய பொற்கால ஆட்சி நான் ஒரு நூல் எழுதினேன்.
நீங்க கூட புத்தகம் எழுதுங்க, காமராஜரோட பொற்கால ஆட்சிங்களா? ம், ம்.
அது காமராஜர் 1954லிருந்து 63 வரை காமராஜர் அவர்களுடைய அந்த ஆட்சியை பற்றிய ஒரு பார்வையை நம்ம மேற்கொண்ட போது அதில் நம்ம பார்த்து நமக்கு தெளிவாக தெரிகிறது எப்படி பொருளாதார அது தமிழ்நாட்டினுடைய அந்த தொழிற்சாலைகளுக்காக தொழில் வளத்திற்காக அவர் செய்யப்பட்ட அந்த மிகப்பெரிய செயல்பாடுகள்லாம் நம்ம வந்து அதில் நான் குறிப்பிட்டு காட்டியிருக்கிறேன்.
ம், ம். ஓகே.
எனவே இது புதிது கிடையாது. தமிழ்நாடு பொருளாதார வளர்ச்சியில் முதல்ல இருக்கிறது, ரெண்டாவது இருக்கிறது, முதன்மையாக இருக்கிறதுன்னு புதிது கிடையாதுன்னு சொல்ல வரேன் நான்.
ம், ம். ஓகே.
எனவே அதற்காக திமுகவும் அண்ணா திமுகவும் பெருமைப்படக்கூடாது. உண்மையிலேயே இப்போ இருக்க செய்ய வேண்டியது என்ன? படித்த இளைஞர்களுக்கு இல்லை கிராமப்புறத்து இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை தருவதற்குரிய திட்டங்களை நீங்கள் தந்திருக்கீங்களா?
ம், ம்.
கிடையாது.
இப்போ வேலை வாய்ப்பு தரலன்னு சொல்றீங்க. அதே மாதிரி வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படலன்னு சொல்றீங்க. அப்படி இருக்கும்போது மறுபடியும் திமுக அரசுக்கு மக்கள் வாக்கு செலுத்துவாங்களா 2026ல?
மக்கள் வந்து இன்றைக்கு வந்து திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மீது ஒரு நம்பிக்கையை மீண்டும் வரக்கூடிய அளவு ஒரு நம்பிக்கையான ஒரு வைத்திருக்கிறார்கள் என்று பார்த்தால் கிடையாது. அதான் நம்ம வந்து பார்வையில் இருக்கக்கூடியது.
ம்.
ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகம் 2021 ஆட்சிக்கு வந்தது கூட அவங்க வச்சிருக்கக்கூடிய தேர்தல் அறிக்கையை முன்வைத்துள்ள தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நம்பிக்கையாக இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிரான ஒரு சிந்தனை, ஆர்எஸ்எஸ்க்கு எதிரான ஒரு சிந்தனையை அந்த அந்த சிந்தனைகளுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய சிறுபான்மையின மக்கள் மற்ற இன மக்கள் எல்லாம் ஒன்று திரட்டக்கூடிய ஒரு திமுக ஆதரவாக இருக்கக்கூடிய காரணத்தினால திமுக திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி ஏற்படவில்லை.
ம். ம், ம், ம்.
திமுக வந்து எதிர்கட்சிகளுக்கு எதிராக இருக்கக்கூடிய அந்த மனப்பான்மையை தன்வசப்படுத்தி கொண்டது, தன்வயப்படுத்தி கொண்டது.
ஓகே.
அந்த விளைவு இன்றைக்கு தொடர்ந்து கொண்டிருக்கிறது. எனவே இவர்கள் தொடர்ந்து ஆட்சிக்கு வரலாம் என்ற நம்பிக்கைக்கு அடிப்படையாக அவர்கள் வைத்திருப்பது நம்ம பிஜேபி எதிர்ப்பு, ஆர்எஸ்எஸ் எதிர்ப்பு, இப்படி வந்து ஒரு சிந்தனையை இங்கே பரப்பி அதன் மூலமாக மட்டும் ஆட்சிக்கு வந்து விடலாம் என்ற கற்பனை இருக்காங்க.
ம். ஓகே.
ஆனால் மக்கள், நீங்கள் கேட்ட கேள்விக்கு என்னென்னா, மக்களை பொறுத்தவரை எந்த அடிப்படையில் இருக்காங்கன்னா மக்கள் வந்து இந்த ஆட்சியின் மீது ஒரு முழுமையான நம்பிக்கை வைக்கவில்லை என்பதுதான் வெளி.
ம். எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்குன்னு ஒண்ணு பாதாளத்துக்கு போயிடுச்சு அப்படின்னு ஒண்ணு இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. உண்மையிலேயே தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு அப்படிதான் போயிருக்குங்களா?
இது நடக்கக்கூடிய கொலை, சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகளை இவற்றையெல்லாம் பார்க்கும்போது அதுதான் வந்து அடிப்படையாக இருக்கிறது.
இப்போ கும்பகோணத்தில் கூட ஒரு
கும்பகோணத்தில் வந்து மாணவர்கள் இல்லை அடிதடி இருக்கக்கூடிய மாணவர் வந்து மூளைச்சாவு அடைந்து அவர் மிகப்பெரிய அளவில் பரிதாபமான சொல்லியிருக்கிறார்.
ம் பாவம் அவங்க தாய் கதறி அழுகுறாங்க, பார்க்கவே முடியல.
அதே மாதிரி தஞ்சை மாவட்டம் மல்லிப்பட்டினத்தில் அதே இது.
ம் ம்
தென்காசியில் வந்து ஒரு வழக்கறிஞர், அதாவது அரசு வழக்கறிஞர் வந்து நீதிமன்றத்திலேயே தாக்கப்பட்ட ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது.
ம் ம்
இப்படி தமிழ்நாடு முழுக்க பல்வேறு சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இங்கே வந்து போதைப் பொருள்களுடைய அந்த மிகப்பெரிய அளவு ஒரு சாதாரண முறையில் வந்து புழக்கத்தில் இருப்பது என்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது.
ம் ஓகே.
இது நம்ம சொல்ல வேண்டியதில்லை. திராவிட முன்னேற்றத்தினுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய மதிமுக, அதனுடைய தலைவராக இருக்கக்கூடிய திரு வைகோ அவர்கள், அவர் என்ன சொல்கிறாருன்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய போதை அந்த வஸ்துக்களை தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதற்காக நான் நடைபயணம் செய்வேன் என்று சொல்கிறார்.
ம் ம் ம்
அவர் நடைபயணம் செய்வதே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இந்த ஆட்சியில் போதை பொருள் அதிகமாக இருக்கிறது என்பதை காட்டுதான். எனவே அவருடைய கூட்டணி கட்சியே இன்றைக்கு ஒரு சான்றாக இருக்கிறது. தமிழ்நாட்டில் வந்து சட்டம் ஒழுங்கு நிலைமை கெட்டு போய் கொண்டிருக்கிறதுக்கு மதிமுகவினுடைய இந்த நடைபயணம் ஒரு சான்று.
ஓகே. இது தொடர்ந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதத்தில் மடிக்கணினி வழங்கு திட்டம் வந்து 12ஆம் வகுப்பு மாணவர்கள்லாம் தரோன்னு சொல்லி தமிழக அரசு அறிவிச்சிருக்காங்க. 4 ஆண்டுகள் இல்லாமல் இப்போ என்ன புதுசாக வந்திருக்கு, எலெக்ஷன் வர டைம்ல இப்படி பண்ணுறீங்களா அப்படின்ற மாதிரி எதிர்க்கட்சிகள் மக்கள் எல்லாமே குற்றம் சாட்டிட்டு இருக்காங்க.
மடி கணினி வந்து தமிழ்நாட்டில் வந்து தரப்படை வேண்டுதான்.
ம் ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் கொண்டு வந்தாங்க.
சாதாரண ஏழை எளிய மக்கள், நடுத்தர மக்கள், செல்வி ஜெயலலிதா கொடுத்ததுனால கிடையாது, அதிமுக கொடுத்ததுனால கிடையாது.
ம் ம்
ஏழை எளிய மக்கள், நடுத்தர மக்கள் வாங்கி கொடுக்கப்பட வேண்டிய ஒன்று.
இந்த 4 வருஷமா.
எனவே கொடுப்பதை நம்ம வரவேற்கிறோம்.
ம்
ஆனால் இதனால் என்ன தேர்தலில் ஏதாவது விளைவுகள் ஏற்படுமா, நம்பிக்கை ஏற்படுமா, அவர்களுக்கு அது வாக்குகளாக மாறுமா என்ற கேள்வியை பார்த்தா இருக்காது. கடந்த தேர்தலில் கூட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய திரு எடப்பாடி பழனிசாமி கடைசி நேரத்தில் வன்னியர்களுக்கு 10.5 விழுக்காடு கொடுத்தாரு.
ம் எலெக்ஷன் வர டைமில்.
ஆமாம், நீங்கள் தேர்தல் முடிவுகள் எடுத்து பார்த்தீங்கன்னா, அது தேர்தல் அறிவிக்கிறதுக்கு முதல் நாள் தான் பண்ணுறாரு அவர்.
ம்
முதல் நாள் அன்று காலையில் தான் பண்ணுறாரு. மிகப்பெரிய ஒரு இது அது.
ம் ம்
வன்னியர்களுடைய தொகுதியில் ஏறக்குறைய 60-70 தொகுதியில் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருந்தால் ஆட்சி கூட வந்திருக்கலாம். ஆனால் 2021 தேர்தலில் அதுக்கு எதிரொலித்ததா என்று பார்த்தால் பெரும்பாலான வன்னியர் தொகுதிகளில் தோல்வி அடைஞ்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாமக கூட்டணி தோல்வியை சந்திச்சது, வாக்கு செலுத்தவில்லை.
ம் யாரும் வாக்கு செலுத்தலை. ம்
வன்னியர்களுக்கு ஆதரவான ஒரு நிலை எடுத்து கூட வன்னியர்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய தொகுதிகளில் அதை வந்து வாக்குகளாக மாற்ற முடியாத ஒரு சூழ்நிலை தான் இது.
தோல்வி அடைகிறாங்க.
ஒரு உதாரணம் நான் சொல்கிறேன்.
ம் ம்
எனவே கடைசி தேர்தல் கால வாக்குறுதிகள், தேர்தல் நேரத்தில் நம்ம ஏதாவது மக்களை வந்து மனநிறைவு செய்து ஏதாவது அவர்களுக்கு கொடுத்து 10,000 ரூபா, இப்போ பீகாரில் கூட 10,000 ரூபா கொடுத்தாங்க, அதனால் வெற்றின்னு சொல்கிறாங்க.
ம் ஆமாம்.
அதனால் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏனென்றால் 2004 இதே தமிழ்நாட்டில் செல்வி ஜெயலலிதா அவர்கள் பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக மிகப்பெரிய அளவு பெரு வெள்ளம் ஏற்பட்டது தமிழ்நாட்டில்.
ம், ம்.
யாரும் பார்க்கவில்லை. எந்த வீடாக இருந்து பாதிக்கப்பட்ட பகுதியில் இருக்கக்கூடிய பணக்காரன் ஏழைன்னு பார்க்காம எல்லாருக்கும் பணமாகவே 4000 ரூபா கொடுத்தாங்க, ஒவ்வொருவருக்கும் கொடுத்தாங்க. ஆனால் அந்த தேர்தலில் மிகப்பெரிய வெற்றி அடையும் தான் எல்லாரும் எதிர்பார்த்தாங்க இந்த 4000 ரூபா கொடுத்ததுனால. ஆனால் அடைய முடியலையே, 9.
ம், ம். மக்கள் ரொம்ப தெளிவா இருக்காங்க.
ஆமாம். அதனால் இந்த பணம் கொடுக்கறக்கூடிய காரணத்தினால இந்த தேர்தல் காலத்தில் மக்களை வந்து அவங்கள வந்து ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி அதன் மூலமாக வந்து வாக்குகளை பெறலாம் என்று நினைப்பதனால எந்த விதமான நன்மையும் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை.
ம். கவர்ந்துடலாம். ஓகே.
ஒரு 5 ஆண்டு கால இந்த ஆட்சியில் மக்களுடைய ஆழ் மனதில் நம்பிக்கை விதையை ஒரு ஆட்சி தூவி இருந்தால் மட்டுமே அந்த ஆட்சியை மீண்டும் கொண்டு வர முடியும்.
ம்.
அப்படி நம்பிக்கை விதையை தூவி இருக்கிறதா என்ற கேள்வியை பார்த்தா அது நம்ம தேட வேண்டிய சூழ்நிலை தான் இருக்கிறது.
ஓகே. இப்போ தேர்தல் ஆணையம் வந்து எஸ்ஐஆர் அப்படின்னு ஒன்று கொண்டு வந்திருந்தாங்க. இதன் மூலியமா பார்த்தீங்கன்னா பீகார்ல மட்டுமே 65 லட்சம் வாக்காளர் வந்து இழந்ததை நம்ம பார்க்க முடிஞ்சுது. அதனால அங்கே ஆட்சி மாற்றம் கூட வந்தது. அதே மாதிரி ஒரு சூழ்நிலை தமிழ்நாட்டிலையும் வரலாம் அப்படின்னு மக்கள் கடுமையான ஒரு அச்சத்தில் இருக்காங்க கூட வச்சுக்கலாம். இப்போ தமிழ்நாட்டில் குறைந்தபட்சம் 70 லட்சத்துக்கும் மேற்பட்ட வாக்காளர்கள்லாம் வந்து நீக்கப்பட வாய்ப்பு இருக்கு. புதிதாக நிறைய வாக்காளர்லாம் கொண்டு வர வாய்ப்பு இருக்கு. அதுல வந்து பார்த்தீங்கன்னா வடமாநில சேர்ந்த வாக்கும் இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உண்மையிலேயே அந்த அளவுக்கு வாக்காளர் நீக்கப்பட வாய்ப்பு இருக்குங்களா?
இறந்து போனவர்களுடைய வாக்குகள் உறுதியாக நீக்கப்பட்டுருவாங்க. அது கிட்டத்தட்ட ஒரு 25 லட்சம் பேர் என்னமோ சொல்கிறாங்க.
இல்லை அதுக்குன்னு 70 லட்சம் பேர் இருப்பாங்களா தமிழ்நாட்டில்?
இறந்து போனவர்களுடைய வாக்குகள் 25 லட்சம் பேர்.
ம்.
அப்புறம் 10 லட்சம் பேர் வந்து இடம் மாறியவர்களுடைய இது 10 லட்சம் பேர், 35 லட்சம் பேர். சில பேர் வந்து அந்த இடத்துல எங்கே இருக்காங்கன்னு தெரியலன்னு ஒரு 5-6 லட்சம் பேர்னு சொல்கிறாங்க.
இல்லை அவ்வளோ பேரும் இல்லாதவங்க வாக்கு செலுத்துறாங்கன்னா அப்போ இவ்வளோ நாள் தேர்தல் ஆணையம் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க?
அதுதான் தேர்தல் ஆணையத்தை வந்து இப்போ தேர்தல் ஆணையம் வந்து இந்த எஸ்ஐஆர் பண்ணக்கூடிய முறையில் வந்து நான் குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டிய அனைத்து கட்சி கூட்டத்தில் தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி சார்பாக நாங்கள் கலந்து கொண்டோம்.
ம். ஓகே.
நாங்கள் வந்து எஸ்ஐஆரை வந்து வேறொரு காரணத்துக்காக எதிர்க்கிறோம். நாங்கள் எதிர்த்ததனுடைய அடிப்படை வந்து இந்த தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அளவில் வந்து இந்த நீர்நிலை புறம்போக்குகள், அரசு புறம்போக்குகள், மேய்ச்சல் புறம்போக்குகள், இந்த மாதிரி புறம்போக்குகளில் இருக்கக்கூடிய மக்களை நீதிமன்றங்கள் அல்லது அரசு வருவாய்த்துறை அதிகாரிகள் வலுக்கட்டாயமாக வெளியேற்றுகிறார்கள்.
ஓகே.
அவர்கள் வீடுகளெல்லாம் இடிக்கிறாங்க. அப்படி தினந்தோறும் நடக்குது தமிழ்நாடு முழுவதும். ஏறக்குறைய இது மாதிரி 10 லட்சம் குடும்பங்கள் புலம்பெயர்ந்திருக்கின்றன.
ம், ம்.
மாற்று இடம் சில பேருக்கு அளிக்கப்பட்டிருக்கு, மாற்று இடம் பெரும்பாலானவர்களுக்கு அளிக்கப்படவில்லை. இந்த 10 லட்சம் பேரினுடைய வீடுகள் இடிக்கப்பட்டு அந்த குடும்பமே மாறிடுச்சு. இப்போ எஸ்ஐஆரினுடைய அந்த படிவத்தின்படி நீங்கள் வீடுகளுக்கு சென்று அந்த படிவத்தை கொடுக்கணும். நீங்கள் எந்த வீட்டில் போய் கொடுப்பீங்க? அவர்களுடைய பெயர் வாக்காளர் பட்டியலில் இருக்கிறது.
ம், ம்.
இப்போ அந்த நீங்கள் சொன்னாப்புல இந்த 70 லட்சம் பேர், இந்த ஒரு 10 லட்சம் பேரும் அதில் வருவாங்க ஏறக்குறைய.
ஓகே.
இப்படி ஒரு இதை பற்றி ஒரு தெளிவான பார்வையை வந்து இன்றைக்கு தேர்தல் ஆணையம் முன்வைக்கவில்லை. இந்த எஸ்ஐஆரில் இருக்கக்கூடிய அந்த குளறுபடிகளை நீக்குவதற்கு இது குறித்து தேர்தல் ஆணையத்துக்கு நாங்கள் கடிதங்கள் எழுதினோம்.
ம், ம்.
தேர்தல் ஆணையம் இதை பற்றி இதுவரைக்கும் எந்த விதமான பதிலும் எங்களுக்கு தரவில்லை. இது என்ன காட்டுகிறது என்றால், இந்த எஸ்ஐஆர் அறிமுகப்படுத்தக்கூடிய முறை, செயல்படுத்தக்கூடிய முறை என்பது ஒரு சரியான முறை கிடையாது. இப்போ இறந்தவர்களை நீக்குவதற்கு என்பது ஒரு அதிகாரம் இந்த மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தில் இருக்கிறது, முன்பே இருக்கிறது.
ம், ம்.
அதை பல கிடையாது, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி நீங்கள் கேட்டாப்புல இவ்வளோ நாள் தேர்தல் ஆணையம் தூங்கிட்டு இருந்துச்சா?
ம்.
35 லட்சம் பேர், நீங்கள் 25 லட்சம் இருந்து 35 பேர் தமிழ்நாட்டில் இறந்தவர் பட்டியலில் இறந்தவர்கள், எனவே அவர்கள் நீக்குகிறோம் என்று சொன்னால், இது நாள் வரை உங்களுக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தை பயன்படுத்தி அவர்கள் நீக்காமல் நீங்கள் ஏன் வைத்திருந்தீங்க?
விருதுநகர்ல, தருமபுரிலாம் பார்த்தீங்கன்னா, பிரபாகரன் அதே மாதிரி சௌமி அன்புமணிலாம் பார்த்தீங்கன்னா 4000 3000 வாக்குகள் வித்தியாசம் தோத்து போறாங்க.
ஆமாம், இல்லை அதான் அது தேர்தல் ஆணையம் வந்து முறையாக எப்படி அந்த சட்டத்துக்கு உட்பட்டு செயல்பட்டுருக்கணும்.
இப்போ இந்த மாதிரி வாக்குகள் எவ்வளோ பெரிய
செயல்படலை அவங்க.
ம் ம்.
செயல்படாமல் இப்போ புலம்பெயர்ந்தவர்களை ஒவ்வொரு வாட்டி நீங்கள் ஒரு வாக்கு, இப்போ வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தங்கிறது ஒவ்வொரு ஆண்டும் நடக்குது.
ஓகே.
இதே புதுசாலாம் கிடையாது. இது தீவிர திருத்தம். தீவிர திருத்தம் என்று சொல்லிவிட்டு நீங்கள் எல்லாரையும் நீக்கிறீங்க முதல்ல.
ம்.
அது மாதிரி நீக்குவதற்கான அதிகாரம் தேர்தல் ஆணையத்துக்கு கிடையாது.
ஓகே.
அந்த பட்டியலில் இறந்தவர்களை நீக்கலாம், புலம்பெயர்ந்தவர்களை நீக்கலாம், அல்லது வேறு காரணத்துக்காக இல்லாதவர்களை நீக்கலாமே தவிர நீங்கள் வந்து இருக்கிற எல்லாரும் கிடையாது.
ம் ம்.
இப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த புதிய பட்டியல் வரும் வரை தமிழ்நாட்டில் யாரும் வாக்காளர்களே கிடையாது. நீங்கள் யாருமே வந்து அதற்கான இது கேட்க முடியாது, நிறுத்தி வைத்து விட்டார்கள்.
ஆமாம். ஒரு எனக்கே பயமா இருக்கு, எனக்கு ஓட்டு வருமா வராதான்னு.
ஆனால் அதாவது வாக்குகள் வர்றதுக்கு எல்லாருக்குமே வாய்ப்பு இருக்கிறது. எனவே இந்த முறையை வந்து SIR முறையை வந்து ஒரு தவறான ஒன்று. இது மேம்போக்கான முறையில் தேர்தல் ஆணையம் அவசர கதியில் செய்து கொண்டிருக்கிறது. தனக்கு இல்லாத அதிகாரத்தை பயன்படுத்துகிறது. அதுதான் ரொம்ப முக்கியம்.
ம் ம். ஓகே.
இப்போ இது வந்து ஒருவேளை வட மாநிலத்தவர்கள் உள்ளே வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்றால் வாய்ப்புகள் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது நம்ம. ஏனென்றால் புதிதாக அவர்கள் இப்போ இருக்கக்கூடியதில் வந்து இணைக்க மாட்டாங்க.
ம் ம்
ஆனால் இந்த பட்டியல் வெளியிட்ட பிறகு புதிதாக இணையக்கூடியவர்கள் இணையலாம். அதை பயன்படுத்தி இந்த வட மாநிலத்தவர்கள் ஏறக்குறைய 4-5 லட்சம் பேர் இங்கே வந்து திருப்பூர்லேயே 5-6 லட்சம் பேர் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. தமிழ்நாடு முழுவதும் இப்போ 70-80 லட்சம் பேர் இருக்காங்க. இவ்வளோ பேரும் வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்று சொல்ல முடியாது.
ம்.
அது இப்போ இறுதி பட்டியல் வரும்போது தான் தெரியும். அது மாதிரி வாய்ப்பு இருந்தாலும் அது நீக்க வைப்பதற்கான அதிகாரத்தை வந்து தேர்தல் ஆணையத்துக்கு பதிலாக தமிழ்நாடு அரசே செய்யலாம்.
ம்.
அனைத்து கட்சி கூட்டத்தில் நாங்கள் தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி சார்பாக தமிழ்நாடு முதல்வர் இருக்கக்கூடிய திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள்ட்ட ஒரு கோரிக்கை நாங்கள் வைத்தோம்.
ஓகே.
என்ன கோரிக்கைன்னா, இந்த வாக்காளர் பட்டியலை பொறுத்து அதிகாரம் என்பது மத்திய அரசுக்கு இருக்குது, மாநில அரசுக்கு இருக்குது.
ம் ம்.
நீங்கள் இந்த மாநில அரசு அந்த உங்கள் அதிகாரத்தை பயன்படுத்தி யாரெல்லாம் வாக்காளரெல்லாம் சேர முடியும் அப்படிங்கிறத நீங்கள் ஒரு விதி மாதிரி போடுங்க, தமிழ்நாடு அரசின் சார்பாக பண்ணுங்க. அப்படி செய்தால் வட மாநிலத்தவர்கள் உள்ள வர முடியாது. எனவே வட மாநிலத்தவர்கள் வராதவர் பாதுகாக்க வேண்டிய நடவடிக்கை தமிழ்நாடு அரசு எடுத்திருக்கலாம். அவங்க இது வரைக்கும் எடுக்கலை. அவர்கள் அவர் குறித்து கொண்டார்கள், தவிர அவர்கள் எடுக்கவில்லை.
ஓகே.
எனவே வாய்ப்புகள் இருக்கிறது, இல்லை என்று சொல்ல முடியாது.
ம். இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா 2024 பிப்ரவரி 2ஆம் தேதி கட்சி ஆரம்பிச்சவங்க தவெக. தவெக கட்சி ஆரம்பிச்சு நிறைய விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமல் தோல்வியில் முடியுதுன்னு சொல்லலாம். கரூர் சம்பவம் கூட அவங்க எதிர்பார்த்த அளவுக்கு நேரத்துக்கு வரல, சரியான முறையில் வந்து திட்டமிடுதல் காரணமாக பிரச்சாரம் வந்து தோல்வியில் முடிஞ்சு போனது. அதன் பிறகு கட்சி கிட்ட 2 மாதமாக முடங்கி இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மறுபடியும் வந்து புதுச்சேரியில் பிரச்சாரம் பண்ணுவதற்காக விஜய் அவர்கள் அனுமதி கேட்டிருந்தாங்க ரோட் ஷோக்கு, அதுக்கு அனுமதி மறுக்கப்பட்டிருந்தது. இப்போ ஈரோட்டில் பிரச்சாரம் பண்ணுவதற்காக அங்கே கூட்டம் நடத்துறதுக்காக அனுமதி கேட்டிருக்காங்க. காவல்துறை பரிசீலனை பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ விஜய் அவர்கள் வந்து தவெகவில் சில விஷயங்கள்லாம் இதெல்லாம் வந்து புதுப்பிச்சிங்க, மாற்றிங்க, அப்பதான் கட்சி ஒரு அடுத்த கட்டத்துக்கு வளர முடியும்னா எந்த மாதிரி உதாரணம்லாம் சொல்லுவீங்க ஐயா?
அதாவது தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தவரை அவர்கள் வந்து தங்களுடைய பரப்புரை பயண முறைகளை முதல்ல மாற்றி அமைக்கணும்.
ம் ம்
இந்த மக்களோடு இசைந்து போகக்கூடிய ஒரு பயணத்தை தான் அவர்கள் வடிவமைக்க வேண்டும் தோணும். அப்படி வடிவமைத்தால் மட்டுமே அவர்கள் வந்து அது இல்லாமல் மக்களுக்கு ஒரு மாய தோற்றத்தை தரக்கூடிய அளவில் மிகப்பெரிய கூட்டத்தை மட்டுமே கூட்டி அதன் மூலமாக மட்டுமே அதனுடைய தலைவரோ அல்லது மற்றவர்களோ கலந்து கொள்வார்கள்.
ம்.
நாங்கள் மக்கள் சார்ந்த பிற நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்ய மாட்டோம் என்று கூறுவது என்பதே மக்களிலிருந்து அவர்கள் வேறுபட்டு இருக்கிறார்கள் என்பதுதான் பொருள்.
மக்களோட மக்களா இல்லை அப்படின்னு.
இல்லை என்பதுதான் பொருள். எனவே அவர்களுடைய பார்வை மாற்றப்பட வேண்டும்.
ம்
அது ஒரு காலத்தில் இது மாதிரி இருந்துச்சு, மிகப்பெரிய கூட்டத்தை கூட்டி அதன் மூலமாக கருத்துக்களை வெளியிட்டு அப்படி அந்த கூட்டத்தை வைத்துக்கொண்டே நான் மிகப்பெரிய ஒரு சக்தி என்ற ஒரு தோற்றத்தை தரக்கூடிய காலம்லாம் இருந்துச்சு, இல்லைன்னு சொல்ல அரசியல்.
ம்
ஆனால் இன்றைக்கு அரசியல் என்பது இன்றைக்கு மேலை நாட்டு அரசுகளோட மோசமாக மாறிவிட்டது, இந்தியாவிலும் கூட.
ம்
இங்கு வந்து இன்றைக்கு சமூக ஊடகங்கள், சாதாரண தொலைக்காட்சி, இந்த மாதிரி பெரிய அந்த எந்த ஊடகங்கள், மக்கள் ஊடகங்கள், இவைகள்லாம் வந்து இந்த பிரச்சார முறைகளை மாற்றிவிட்டார்கள். எனவே இப்போ வந்து மக்களோடு மக்களாக இரண்டர கலந்து செய்யக்கூடிய அந்த பணிகளுக்கு ஏற்ப தங்களுடைய தொண்டர்களை உருவாக்கணும்.
ம் ம்
அப்படி அந்த தொண்டர்களை அவர்கள் உருவாக்கினால் மட்டுமே அவர்கள் நினைக்கக்கூடிய கருத்து என்பது கீழே இருக்கக்கூடிய ஒவ்வொரு வாக்குச்சாவடி அளவில் இருக்கக்கூடிய வாக்காளர்களை சென்றடையும். அத்தகைய அமைப்பு முறைகளை ஏற்படுத்தாமல் மேம்போக்கான முறையில் கூட்டங்களை மட்டுமே கூட்டி அதில் வந்து கருத்துக்களை எடுத்து வைப்பதனால மிகப்பெரிய அளவில் ஒரு வெற்றியை பெறலாம் அல்லது மக்களை ஈர்க்கலாம் என்று என்னை கருதுவது என்பது ஒரு ஒரு வெற்று பார்வையாகத்தான் எனக்கு தோன்றுகிறது.
ம். ஓகே. இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு கூட்டத்தில் இப்போ மதுக்கடையெல்லாம் அகற்றுறதுல தாவே ஒரு கூட்டம் போட்டிருக்காங்க. அதில் காவலரோட கையை ஒருத்தர் கடிச்சிட்டாரு. அது மிகப்பெரிய அளவில் பேசப்படுது. ஸோ அந்த மாதிரி
இது எல்லா இயக்கங்களையும் நடைபெறக்கூடியதான்.
ம்
ஆனால் தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தவரை அதில் இருக்கக்கூடிய அந்த தொண்டர்களுடைய பார்வை, அவர்கள் தொண்டர்கள் என்பனா இவர்கள் இதுவரை நேரடியாக அவர் அரசியல் ரீதியான பணிகளில், மக்கள் பணிகளில் அல்லது ஒரு தியாக மனப்பான்மையோடு ஒரு அரசியலில் ஈடுபட்டது, ஒரு கொள்கை அடிப்படையில் ஈடுபட்டது, எல்லாவற்றையும் இழந்துவிட்டு மக்களுடைய சேவையை தங்களுடைய சேவை என்று எண்ணக்கூடியவர்களுடைய ஒரு இருப்பிடமாக கிடையாது.
ம் ம் ஓகே.
திரு விஜய் அவர்களுடைய ரசிகர்கள் இன்றைக்கு அவர்கள் வந்து ஒரு அந்த இயக்கத்தில் அடிப்படையாக இருக்கிறார்கள்.
ம், ம்.
எனவே அவர்கள் விஜயினுடைய திரைப்படத்தையும் அந்த திரைப்படத்தினுடைய வெளியீட்டு விழாக்களின் போது அதற்கான மிகப்பெரிய ஒரு பரபரப்பு அந்த நடவடிக்கையில் ஈடுபட்டவர்கள் அதோடு தங்களுடைய பணியை நிறுத்திவிட்டார்கள். அது தொடர்பாக ஒரு சில பணிகளை செய்திருக்கலாம், மக்கள் பணிகளை செய்திருக்கலாம். ஆனால் ஒரு தியாக மனப்பான்மையோடு கொள்கை ரீதியாக என்றென்றைக்கும் அந்த கொள்கைக்காக நிற்கக்கூடிய ஒரு மனப்பான்மையோடு அவர்கள் வந்து அந்த இயக்கத்தில் வந்து அந்த அந்த ரசிகர் மன்றமாக இருக்கும்போது செயல்பட்டவர்கள் கிடையாது.
ம், ம்.
எனவே இன்றைக்கு அவர்கள் தான் அதனுடைய அடிப்படையாக இருக்கக்கூடிய காரணத்தினால அத்தகைய அடிப்படையாக இருக்கக்கூடியவர்களுடைய செயல்பாடு என்பது நம்ம பெரிய அளவில் எதிர்பார்க்க முடியாது.
ம்.
நீங்கள் சொன்னது மாதிரி இந்த மாதிரி நிகழ்வுகள் தான் அதிகமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது.
ஓகே.
எனவே தான் நீங்கள் கேட்ட கேள்விக்கு என்னென்னா, தன்னுடைய ரசிகர்களாக இருந்தவர்களை தொண்டர்களாக மாற்ற வேண்டியது, மக்கள் தொண்டர்களாக மக்களுக்காக பணியாற்றக்கூடிய ஒரு சரியான ஒரு நபர்களாக மாற்ற வேண்டிய பொறுப்பு என்பது இருக்கிறது.
இப்ப சீமான் அவர்கள் அப்படி மாத்தி வச்சிருக்காரு. ம்.
திரு சீமான் அவர்களிடத்தில் வந்து இருக்கக்கூடிய அந்த தொண்டர்கள்ட்ட அந்த பார்வையை நம்ம பார்க்க முடிகிறது.
ம்.
அதே மாதிரி ஒரு பார்வையை அவர் மாற்ற வேண்டும், திரு விஜய் அவர்கள் மாற்ற வேண்டும்.
ஓகே.
மாற்றுவார் என்று எண்ணுகிறோம்.
ம்.
மாற்றினால் அவருக்கான மரியாதை என்பது தமிழ்நாட்டில் நிலைத்திருக்கும் என்பது அவருடைய பொறுப்பு.
ஓகே. தமிழ்நாட்டுல காமராஜருக்கு பிறகு வந்து ஒரு சரியான தமிழை வந்து ஆட்சி புரியல அப்படின்ற குற்றச்சாட்டு எழுந்து கொண்டே இருக்கிறது. ஓ பன்னீர்செல்வம் அவர்களாக இருக்கட்டும், எடப்பாடி பழனிசாமி அவர்கள், இவங்கெல்லாம் தற்காலிகமாக முதலமைச்சராக இருந்தவங்க தான். ஓ பன்னீர்செல்வம் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா அம்மையார் வந்து ஊழல் குற்றச்சாட்டுல போகும்போது தான் அவங்க முதலமைச்சர் ஆகிறாங்க. அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி ஜெயலலிதா மறைவுக்கு அப்புறம் தான் முதலமைச்சர் ஆகிறாங்க. யாருமே போட்டியிட்டு வென்று வரல. அதன் பிறகு அந்த ஸ்டாலின் அவரும் ஒரு திராவிடத்தை சேர்ந்தவர் தான். தமிழ்நாட்டை தமிழ் தேசிய ஆட்சி எப்ப எங்க மலரும்?
ஒரு ஒரு மாற்றம் என்பது கொள்கை ரீதியாக தான் நடக்கும். ஒரு தேசிய கொள்கையை மாற்றி திராவிட கொள்கையை சார்ந்தவர்கள் 67ல் வந்து வந்தாங்க.
ம். ஓகே.
இந்த மாற்றத்துக்கு போய் ஒரு மாற்றம். எனவே கொள்கை, ஒரு கொள்கை போய் இன்னொரு கொள்கை வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவே இப்போ இருக்கக்கூடிய தேசிய கொள்கை, அது காங்கிரஸாக இருந்தாலும் பாரதிய ஜனதா இருந்தாலும் பொது உடைமை கட்சிகளாக இருந்தாலும் போன்றவைகள் தேசிய கொள்கையை முன்வைக்கின்றன.
ம்.
அந்த தேசிய கொள்கைகள் தமிழ்நாட்டில் புறக்கணிக்கப்பட்டு விட்டது 67லேயே. எனவே அவர்களால் இனிமேல் மீண்டும் வர முடியாது.
வர முடியல.
எனவே இந்த திராவிட இயக்கத்தை சார்ந்தவர்கள், திராவிட கொள்கை என்று சொல்லக்கூடியவர்களை எதிராக இருக்கக்கூடிய ஒரு கொள்கை மட்டுமே இனிமேல் அது மாற்று சக்தியாக இருக்க முடியும்.
ம், ம்.
எனவே அந்த இத்தகைய மாற்று சக்தியை கொடுக்கக்கூடியவர்கள் இப்போ தவெக கூட பார்த்தீங்கன்னா, தமிழக வெற்றி கழக திரு விஜய் கூட பார்த்தீங்கன்னா, அவர் வந்து இந்த திராவிட அந்த சித்தாந்தம் கொள்கையை அடிப்படையாக வைத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு தோற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு முறையில் அல்லது படங்களை வைத்துக்கொண்டு அவருடைய செயல்பாடு இருக்கிறது. எனவே அவர் அந்த திராவிட அந்த கொள்கையினுடைய அந்த திராவிட அந்த மாடலினுடைய அந்த அடிப்படையில் தான் இருக்கிறாரு.
ம், ம்.
எனவே அவர் மாற்று சக்தியாக இருக்க முடியாது.
ஆனால் இசைந்து போகக்கூடிய சக்தியாக இருக்கிறது. அதுக்குள்ள மாற்றம் ஏற்பட்டால் அவர் இசைந்து போகக்கூடிய சக்தியாக இது பண்ணுறார்.
ஓகே.
ஆனால் முழுமையாக ஒரு மாற்றம் என்று வரும்போது இந்த திராவிட இயக்கங்களுக்கு மாற்றாக இன்றைக்கு தமிழ்நாட்டில் முன்வைக்கப்படக்கூடிய ஒரே இது தமிழ் தேசிய கருத்துக்கள் தான்.
ம். ம். ஓகே.
இந்த தமிழ் தேசிய கருத்தியல் என்பது இதற்கு தான் ஒரு மாற்று. இந்த மாற்று என்பது உறுதியாக நடைபெறலாம்.
ம்.
இந்த 2026 கூட நடைபெறலாம். அல்லது தமிழ் தேசியத்துக்கான அந்த வாய்ப்புகள் என்பது யாரும் தவிர்க்க முடியாத ஒன்று என்ற சூழ்நிலையை கூட இந்த 2026 ஏற்படுத்தலாம். அது உறுதியாக 2026க்கு பிறகோ, 2026 26க்கு பிறகோ உறுதியாக தமிழ்நாட்டில் நடந்தேறும்.
ம்.
ஏன்னா அது மட்டும் தான் மாற்று சக்தி, வேறு எதுவுமே மாற்று சக்தியாக தமிழ்நாட்டில் இருக்க முடியாது. இது இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலத்திலும் நடந்து போச்சு.
இல்ல நீங்க
அந்தந்த மாநிலத்தில் இப்போ கேரளாவை எடுத்தாலும் சரி, கர்நாடகா எடுத்தாலும் சரி, ஆந்திராவை எடுத்தாலும் அந்தந்த மாநிலங்களில் இருக்கக்கூடிய மொழி தேசிய சக்திகள் தான்.
ம். ம்.
அவங்க வந்து தேசிய கட்சிகளாக இருந்தாலும் கூட மொழி தேசிய அடிப்படையாக கொண்ட கட்சிகளாக மாற்றம் அடைந்து விட்டன. இப்போ நீங்கள் காங்கிரஸ் எடுத்தாலும் சரி, பாரதிய ஜனதா கட்சிகள் கர்நாடகத்தில் அவர்களுடைய அடிப்படை என்பது கன்னட மொழி தேசியத்தை அடிப்படையாக வைத்திருக்காங்க. அதனால தான் அவங்க அங்கே இருந்துகிட்டு இருக்காங்க.
ஓகே.
அதே மாதிரி ஆந்திராலையும் அப்படி தான், கர்நாடகா கேரளாலையும் அப்படி தான். நீங்கள் பார்த்தீங்க கர்நாடகாவில் கேரளாவில் பொது உடைமை கட்சிகள் அதே மாதிரி காங்கிரஸ் மாற்றி மாற்றி இருந்தாலும் கூட அவர்களுடைய அடிப்படை என்பது மலையாள அந்த தேசிய அந்த அடிப்படையை தான் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ம். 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 ஓகே.
அத்தகைய நகர்வை நோக்கி தமிழ்நாட்டில் நகர்ந்து கொண்டிருக்கிறது. அதற்கான வாய்ப்புகள் யார் அதை முறையாக பயன்படுத்துகிறாங்களோ அவர்களுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்பதை நம்ம மறுக்க முடியாது.
உங்க நேரத்தை ஒதுக்கி நிறைய தகவல்களை பகிர்ந்தீங்க. மிக்க மகிழ்ச்சி. நன்றிங்க.
நன்றி, வணக்கம்.
saattai எடுத்து நாட்டை திருத்து.